அண்ணாமலையார் அருளால் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பொதுக்குழு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பொதுக்குழுவினுடைய நோக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே பாட்டாளி மக்கள் கட்சி ஆள வேண்டும், தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தை மாற்ற வேண்டும். குறிப்பாக இங்கே திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள அத்துணை பிரச்சனைகளையும் தீர்க்க வேண்டும், தீர வேண்டும். இந்த பொதுக்குழுவில் கிட்டத்தட்ட பதினைந்து தீர்மானங்களை நாம் முன்மொழிந்தோம், அதை நிறைவேற்றினோம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள மக்களுக்கு இந்த செய்தி நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த பதினைந்து தீர்மானங்களும் இந்த மாவட்டத்தின் வளர்ச்சிக்கான தீர்மானங்கள். இதில் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டை ஆளுகின்ற ஒரு சூழல் வந்தால் இந்த பதினைந்து தீர்மானங்களும் ஆறு மாதத்திலே என்னால் முடிக்க முடியும். ஆறு மாதம், ஒரு நாள் கூட அதிகமாக எடுத்துக்க மாட்டேன். ஆறே மாதத்தில் அத்துணை தீர்மானங்களும், பதினைந்து தீர்மானங்களும், அதிலும் குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தை பிரிக்க வேண்டும், இரண்டாக பிரிக்க வேண்டும், நிர்வாகத்திற்கு ஏதுவாக. தமிழ்நாட்டிலே இரண்டாவது பெரிய மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம், ஆறாயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு சதுர கிலோமீட்டர். இந்த எல்லையிலிருந்து அந்த எல்லைக்கு போனா நூத்தி ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர். இங்க தூசியிலிருந்து அந்த பக்கம் போனோம்னா போக முடியல மக்களால். இதை பிரித்ததால் தான் மக்களுக்கு நிர்வாகம் அங்கே போய் செல்லும், திட்டங்கள் செல்லும், சென்றடைய முடியும். அதே போன்ற இந்த மேல்மாவில சிப்காட் அந்த பகுதியிலே தேவையில்லை, வேண்டாம். தமிழ்நாட்டு திருவண்ணாமலை மாவட்டத்தில் எவ்வளவு தரிசு நிலம் இருக்கிறது, ஆயிரக்கணக்கான ஏக்கர் தரிசு நிலம் இருக்குது, அங்கேயே தொடங்குங்கள். திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு சிப்காட் அவசியமானது, தேவையானது, அவசியமானது. காரணம், இந்த மாவட்டத்தில் எந்த வளர்ச்சியும் கிடையாது, தொழிற்சாலையும் கிடையாது, வானம் பார்த்த பூமி, விவசாயத்தை நம்பி இருக்கின்ற மக்கள். சிப்காட் வேண்டும். ஆனால் விவசாய நிலத்தை பிடுங்கி எடுத்து, முப்போகம் விளைகின்ற அந்த மண்ணை பிடுங்கி எடுத்து அந்த இடத்துல தான் நான் சிப்காட் தொடங்குவேன்னு பிடிவாதமா இருக்கக்கூடாது, அது தவறு. பாட்டாளி கட்சி ஆட்சிக்கு வந்தான மேல்மாவில சிப்காட் வராது.